2010 match number 54 csk vs Punjab. இது csk க்கு ரொம்ப ஒரு முக்கியமான மேட்ச். ஏன்னா இதை ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப்ல போக முடியும். csk டாஸ் ஜெயிச்சு பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட் பண்ண பஞ்சாப் csk க்கு 193 ரன்ஸ் டார்கெட் கொடுத்தாங்க. csk க்கு ஓப்பனிங் பண்ண வந்தது மேத்யூ ஹைடனும் முரளி விஜயும். ரெண்டு பேரும் சேர்ந்து csk க்கு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தப்ப 5 ரன்ல மேத்யூ ஹைடனும் 13 ரன்ல முரளி விஜயும் அவுட் ஆயிட்டாங்க. 6 ஓவருக்கு csk வோட ரன் 49 for 2. இப்போ கிரீஸ்ல சுரேஷ் ரெய்னாவும் பத்ரிநாத்தும் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா அக்ரெசிவா ஆடி மேட்சை வின்னிங் சைடு கொண்டு போனாங்க. சுரேஷ் ரெய்னா அக்ரெசிவா ஆடி 50 ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தப்ப 27 பாலுக்கு 46 ரன் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. இப்ப உள்ள வந்தது நம்ம MSD. 11 ஓவர்ல csk அவங்களோட 100 ரன்ஸை கம்ப்ளீட் பண்ணாங்க. 30 பாலுக்கு 63 ரன் அடிக்கணும்னு இருந்தப்ப பத்ரிநாத் தன்னோட 50-யை 35 பால்ஸ்ல அடிச்சாரு. பத்ரிநாத் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிப்பாருன்னு எதிர்பார்த்தப்ப சாவ்லா போட்ட ஓவர்ல சங்ககரா கிட்ட ஸ்டம்பிங் ஆயிட்டாரு. இப்போ கிரீஸ்ல தோனியும் அல்பி மார்க்கலும். இப்போ csk க்கு 21 பால்ல 45 ரன் தேவை. அல்பி மார்க்கலும் தோனியும் சேர்ந்து 6 4 அடிச்சு மேட்சை 11 பாலுக்கு 25 ரன் அடிக்கணும்னு கொண்டு வந்தாங்க. ஸ்ட்ரைக்ல இருந்த தோனி 19th ஓவர்ல 9 ரன் அடிச்சு மேட்சை 6 பாலுக்கு 16 ரன் அடிக்கணும்னு கொண்டு வந்தாரு. லாஸ்ட் ஓவர் ஆடினது தோனி. 6 பாலுக்கு 16 ரன் அடிக்கணும்னு இருந்தப்ப first ball 4, second ball double, third ball அடிச்ச 6ல ball out of the park, last ball ஒரு 6 அடிச்சு மேட்சை பினிஷ் பண்ணி csk வை பிளே ஆஃப் கொண்டு போயிட்டாரு. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? சாதாரண விஷயம் தானே. எப்பவுமே சென்னை லாஸ்ட் பால தானே பினிஷ் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கலாம். பட் எவ்வளவு பெரிய வின் பண்ணாலும் காமா இருக்க தோனி அந்த பால் 6 அடிச்சுட்டு எப்படி இருந்தாருன்னா.